வணக்கம் Centum app student. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஷார்ட்ஸ் என்ன அப்படின்னா ரிசர்வேஷனை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ரிசர்வேஷனால என்னன்னா இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடு இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த வார்த்தை இந்தியாவில் அறிமுகமே எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. யாருன்னா மின்டோ மார்லி ரிஃபார்ம்ஸ்னு ஒன்று படிச்சிருப்போம். அந்த மின்டோ அவர் தான் இந்த வார்த்தையை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரிசர்வேஷன் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணார். எதுல அப்படின்னா அதாவது அப்ப அந்த காலகட்டத்தில் அரசியல் சலுகைகளுக்காக முஸ்லீம் லீக் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த ரெப்ரசன்டேஷன் வேணும், விகிதாச்சார அடிப்படையில அவங்களுக்கு ஓட்டு வந்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வார்த்தை வந்தது. ஆனா அதுக்கப்புறம் தான் இது அரசு வேலைகள்ல எஜுகேஷன்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிசர்வேஷன் வந்திருக்கு. இப்போ மத்திய மற்றும் தமிழக அரசோட இடஒதுக்கீடு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? நம்ம எல்லாம் கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறோம். மத்திய அரசின் இடஒதுக்கீடு எவ்வளோ அப்படின்னு இப்போதைக்கு கரண்ட்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓபிசி கேட்டகரிக்கு இருபத்தேழு பர்சன்டேஜும், எஸ்சி எஸ்டி அதாவது எஸ்சி ஷெட்யூல்டு கேஸ்ட்டுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடும், எஸ்டி ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ்க்கு ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜும், மொத்தம் டோட்டல் நாற்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். ஓகேவா? இதுல ஓசி எவ்வளவு வருவாங்க ஜென்ரல் கேட்டகரியில அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க ஐம்பது புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். ஸோ இதையும் எடுத்துக்கங்க. நல்ல மார்க் எடுத்தவங்க இதுலயும் போயிடுவாங்க. அப்புறம் தமிழ்நாட்டுல ஸ்பெஷலா கலைஞர் அவர்கள் நடேசன் ஏ என் நடேசனை வச்சு அறுபத்தொன்பது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு வழங்கியிருக்கிறாரு. ஓகேவா? உள் இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டியல் வகுப்பினருக்கு தமிழ்நாட்டுல எஸ்சிக்கு பதினெட்டு பர்சன்டேஜும், இது அரசு படிப்புக்கும் வேலை வாய்ப்புக்கும் உள்ளது. பழங்குடியினருக்கு எஸ்டிக்கு ஒரு பர்சன்டேஜ், பிற்படுத்தப்பட்டோர் அதாவது இருபத்தி மூணு பர்சன்டேஜ். ஓகேவா? மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இருபது பர்சன்டேஜ், இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ், கிறிஸ்தவர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ், மொத்தம் அறுபத்தொன்பது பர்சன்டேஜ். ஓகேவா? பிற்படுத்தப்பட்டோர்னா இதுல என்ன வருவாங்கன்னா பிசி, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்னா எம்பிசி இதுல வருவாங்க. ஓகேவா? உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோல உங்க யூஸ்ஃபுல்லான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.